ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு summer special சர்பத்து தான் பார்க்க போகிறோம். நம்ம சர்பத்து வந்து நொங்கில் செய்திருப்போம், இளநீரில் செய்திருப்போம், நம்ம வெரைட்டிஸ் பலா சர்பத்து பண்ணியிருப்போம். ஆனால் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம். இப்போ இனிப்புக்கு தேவையான சர்பத்தை நம்ம இப்போ அதில் சேர்க்குறோம். இந்த மெத்தடில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ சர்பத்தில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நல்ல கூலிங்கான செவன் அப் சேர்க்குறோம். இதை ஓப்பன் பண்ணி இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஒருக்கா ஸ்பூன் எடுத்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே டேஸ்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.